வாரத்தில் 4 கோழி முட்டை, சூரிய ஒளியில் கிடைக்கும் சத்துக்களையே மிஞ்சிருச்சே. எல்லோர் வீட்டிலும் முட்டை இருக்கும். ஆனால் அதிகம் கோழி முட்டை உணவில் சேர்ப்பவர்கள் குறைவே. கோழி முட்டையில் சத்துக்கள் மட்டும் இல்லை, மஞ்சள் கருவில் ஒளிந்திருக்க அதிசய சக்தியை பாருங்க. அந்த சிறிய முட்டையின் மஞ்சள் கருவில் மறைந்திருக்கும் விட்டமின் டி தான் உடலுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை பெரும்பாலானோர் கவனித்திருக்க மாட்டார்கள். விட்டமின் டி எலும்புகளை மட்டுமல்லாது உடலின் முழு அமைப்பையும் பலப்படுத்தும் சக்தி கொண்டது. சூரிய ஒளி தான் விட்டமின் டிக்கான முதன்மை ஆதாரம் என்று எல்லோரும் நினைப்பார்கள். ஆனால் நம் வாழ்வியல் மாறி வீட்டு வேலைகள், அலுவலக வாழ்க்கை காரணமாக சூரிய ஒளியில் நின்று கிடைக்கும் விட்டமின் டி குறைந்து வருகிறது. இதற்கு மாற்று வழியாக எளிதில் கிடைக்கக்கூடிய கோழி முட்டையே நமக்கு உதவி செய்யும். தினமும் ஒரு முட்டையை எடுத்துக்கொண்டால் கூட எலும்புகளுக்கு தேவையான விட்டமின் டி அளவு ஒரு பகுதி பூர்த்தியாகிறது. விட்டமின் டி உடலில் சத்துக்களை உறிஞ்சும் சக்தியை அதிகரிக்கிறது. குறிப்பாக கால்சியம் எலும்புகளுக்கு செல்ல உதவுகிறது. இதனால் எலும்புகள் மட்டும் பலப்படுத்துவது இல்லாமல் பற்கள், மூட்டுகள் அனைத்தும் வலிமை பெறுகின்றன. குழந்தை வளர்ச்சி காலத்தில் முட்டையை தவறாமல் சாப்பிட செய்வது எந்த அளவு அவசியம் என்பதை மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். எலும்பு பலவீனம், மூட்டு வலி, முதுகுவலி, எலும்பு மடிவு போன்ற பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கான காரணங்களில் ஒன்று உடலில் விட்டமின் டி குறைபாடுதான். ஆனால் தினசரி உணவில் முட்டையை சேர்த்தால் இந்த சிக்கல்களை தவிர்க்கலாம். அதுவும் மஞ்சள் கருவில் இருக்கும் விட்டமின் டி தான் இவ்வளவு வலிமையை தரும் முக்கிய மூலப்பொருளாக இருக்கிறது. மருத்துவ ஆய்வுகளின்படி வாரத்திற்கு குறைந்தது 4 முதல் 5 முட்டைகளை சாப்பிடும் நபர்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், சிறுவர்கள் ஆகியோருக்கு மிகுந்த நன்மை தருகிறது. உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் ஒரு சுலபமான உணவாக முட்டை செயல்படுகிறது. முட்டையின் விலை குறைவாகவும் எளிதில் கிடைக்கக்கூடியதாகவும் இருப்பதால் எல்லோருக்கும் இதை சாப்பிடும் வாய்ப்பு உள்ளது. தினமும் சாப்பிடும் சத்தான உணவாக மட்டுமல்லாமல் எலும்புகளை பாதுகாக்கும் இயற்கை மருந்தாகவும் இது செயல்படுகிறது. நம்மை எப்பொழுதும் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க விட்டமின் டி மிக முக்கியமான பாத்திரம் வகிக்கிறது. அதனால்தான் மருத்துவர்கள் சூரிய ஒளி கிடைக்கவில்லை என்றால் குறைந்தபட்ச முட்டையை தினசரி சாப்பிடுங்கள் என்று வலியுறுத்துகிறார்கள். ஒரு எளிய பழக்கமாக முட்டையை உணவில் சேர்த்துக் கொள்வது நாளைய உடல் நலத்திற்கு பெரிய முதலீடாகும். எலும்புகளை வளப்படுத்தும் விட்டமின் டிக்கான இயற்கையான பரிசு என சொல்லக்கூடியது கோழி முட்டைதான்.